இப்போ ரீசெண்டாக டூரிஸ்ட் ஃபேமிலி ரிலீஸ் ஆகி எல்லார் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்குன்னே சொல்லலாம். அந்த படத்தில் இருக்க கதைகளும் சரி, அந்த படத்தில் இருக்க காமெடி எல்லாம் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எமோஷ்னல்லாம் வந்துட்டு எல்லாரோட கண்ணிலையும் தண்ணி வர அளவுக்கு இருக்கு. அதனால ஃபேமிலியோட போய் இந்த படத்தை என்ஜாய் பண்ணலான்னு பயங்கரமான ஒரு பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் வந்துட்டு டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு பார்க்க முடியுது. இந்த படத்துல சிம்ரன், சசிகுமார் இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. இன்னைக்கு நம்ம சசிகுமாரை பத்தின தகவல்கள் தான் பார்க்க போறோம். சசிகுமார் அவர்களை ஒரு நல்ல ஒரு ஆக்டர், இயக்குனராக நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் நல்லா சூப்பராக ஸ்க்ரீன் ரைட்டர் எழுதுவார். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்துட்டு யாருக்கு அசிஸ்டண்டா இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா பாலா அவர்களுக்கு அசிஸ்டண்டா இருந்தாரு. சேது படத்துக்காக அவங்க கிட்ட வந்து அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. இயக்குனர் பாலா கிட்ட மட்டும் அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணாம இயக்குனர் அமீர் கூடமும் வந்துட்டு மௌனம் பேசியதே படத்துல வந்துட்டு அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணியிருக்காரு. மௌனம் பேசியதே படம் மட்டும் இல்லாம ராம் படத்துலயும் வந்துட்டு அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்படி அவர் அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணி ஃபர்ஸ்ட் படம் கொடுக்குறாரு சுப்பிரமணியபுரம். அவருடைய ஃபர்ஸ்ட் படமே பிளாக் பாஸ்டர் ஹிட்னே சொல்லலாம். அந்த படத்துல இருக்க சாங்ஸ் எல்லாமே நல்லாவே சூப்பரா ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம இப்படி தலையாட்டினாலே அது வந்து சசிகுமார் தான் அப்படின்னு எல்லாராலையும் பேசப்படக்கூடிய அளவுக்கு அவர் ஒரு சூப்பரான சீன்ஸ்லாம் வச்சிருந்தாருனே சொல்லலாம். அந்த படம் வந்துட்டு இப்போ வரைக்குமே எல்லாராலையும் பெரிய அளவுக்கு பயங்கரமா பேசப்பட்டுச்சு. அந்த படம் நிறைய அவார்ட்ஸ்லாம் கூட வாங்குச்சுன்னு சொல்லலாம். அந்த படத்தோட ப்ரொடியூசரும் பார்த்தீங்கன்னா சசிகுமார் அவர்கள் தான். அவர் national films award, Filmfare award சொல்லிட்டு நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்காரு. அவர் ஒரு நல்ல இயக்குனரா மட்டும் இல்லாம அவர் நல்ல ஒரு ப்ரொடியூசராகவும் வந்திருக்காரு. ஏன்னா அவர் ப்ரொடியூஸ் பண்ண படங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்ல கதைகளா இருக்கும். அது மக்களுக்கு ஒரு தேவையான ஒரு படமா இருக்கும்னே சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பசங்க படமா இருக்கட்டும், பசங்க படம் வந்துட்டு இந்த குழந்தைகள் ரிலேட்டபிளா இருக்கும் அந்த படம் ஃபுல்லா. அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு கதை சொல்ற ஒரு படமும் நல்ல ஒரு காமெடி கலந்த ஒரு படமும் இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதனை தொடர்ந்து நாடோடிகள், ஈசன் சொல்லிட்டு நிறைய படங்களை கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம அவரு நாடோடி படத்துலயும் அவர் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அந்த படத்துக்கு ப்ரொடியூசரும் அவர் தான். அந்த நாடோடி படம் மட்டும் இல்லாம 2011ஆம் ஆண்டு போராளி அப்படின்ற ஒரு படம் வருது. இந்த படத்துல அவர் நடிக்கவும் செஞ்சிருக்காரு, ப்ரொடியூஸ் பண்ணவும் பண்ணியிருக்காரு. இந்த போராளி படம் வந்து பாத்தீங்கன்னா மலையாளத்துல நல்ல ஒரு ஹிட் கொடுத்துச்சு. அதனை தொடர்ந்து அவர் வந்துட்டு இங்க தமிழ்லையும் கொடுத்தாரு. ஆனா அந்த படம் சூப்பராகவே பேசப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். கதையும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த படம் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து எல்லாரோட உணர்ச்சிகளையும் வந்துட்டு அப்படியே கேய் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த கதைகள் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சசிகுமாருக்காகவே வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட ரசிகர்கள் வந்துட்டு சுப்பிரமணியபுரம் படத்துல இருந்தே வந்தாங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா சுந்தரபாண்டியன் அப்படின்ற ஒரு படத்தை வந்துட்டு 2012 கொடுக்குறாரு. அந்த படத்துல அவர் நடிச்ச நடிப்பு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இவ்வளோ ஸ்டாமிங்கா இருக்காரு, இவர் தான் நம்ம ஊர்க்காரரு அப்படின்னு எல்லாராலையும் வந்துட்டு ரொம்பவே கொண்டாடப்பட்டாருன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு எல்லார் மனசுலயும் பயங்கரமா இடம் பிடிச்சாரு.
இந்த படத்துல லக்ஷ்மி மேனன் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு பேரா நடிச்சிருப்பாங்க. சுந்தரபாண்டியனை தொடர்ந்து குட்டி புலி அப்படின்ற ஒரு படத்தை 2013 கொடுக்குறாங்க. இந்த படத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி மேனன் அவங்க தான் வந்துட்டு ஹீரோயினா நடிக்கிறாங்க. ஸோ இந்த படமும் வந்துட்டு அந்த அளவுக்கு ரொம்ப ஆஹா ஓன்னு போகலனாலும் ஓரளவுக்கு போச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பாலு மகேந்திரா அவருடைய இயக்கத்துல தலைமுறைகள் அப்படின்ற ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடியூசர் யாருன்னா சசிகுமார் அவர்கள் தான். பாலா அவருடைய இயக்கத்துல தார தப்பட்டை படத்துல வந்துட்டு சசிகுமார் அவர்கள் ஆக்ட் பண்ணிருப்பாங்க. அந்த படம் கதையாலும் சரி, அந்த படத்துல இருக்க பாடல்களாலும் சரி, சசிகுமார் அவருடைய கரியர்ல அடுத்த லெவல் எடுத்து போச்சுன்னே சொல்லலாம். ஒரு ஆக்டரா எல்லாருடைய மனசுலயும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நீங்கா ஒரு இடம் பிடிச்சிட்டாரு. ஏன்னா அந்த படத்தோட கதையும் சரி, அவர் நடிச்சிருக்க விதமும் சரி, எல்லாமே எல்லாராலையும் வந்துட்டு ரொம்ப பயங்கரமா புகழக்குரிய ஒரு விஷயமா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த படத்தை தொடர்ந்து வெற்றிவேல், அப்பா, கிடாரி, பலே வெள்ளை தேவான்னு சொல்ற படம் எல்லாம் தொடர்ந்து கொடுத்தாரு. இதுல ஒரு சில படங்கள் வந்துட்டு நல்ல வரவேற்பு பெற்றுச்சு, ஒரு சில படங்கள் பயங்கரமா ஃபிளாப் ஆச்சுன்னே சொல்லலாம். இந்த மாதிரி படங்களை கொடுத்துட்டு இருந்தவர் திடீர்னு 2018 3 படங்களை கொடுக்குறாரு. அசுரவதம், பேட்டை, கன்னடி கிளப் சொல்லிட்டு 3 படங்களை கொடுக்குறாரு. இந்த 3 படங்களும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ஒரு ஹிட் கொடுத்துச்சே சொல்லலாம். அதுவும் அந்த பேட்டையில ரஜினி கூட நடிச்ச அந்த போர்ஷன்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்காலையும் பயங்கரமா வரவேற்கப்பட்டுச்சு. சசிகுமார் அவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி, அதுவும் அவர் வந்து ரொம்ப நல்லா அற்புதமா நடிச்சிருக்காரு அப்படின்னு எல்லாராலையும் பெரிய அளவுல வரவேற்கப்பட்டுச்சுன்னே சொல்லலாம். பேட்டையில ரஜினி அவங்க கூட நடிக்க தொடங்கின அவரு என்னை நோக்கி பாயும் தோட்டா அப்படின்ற ஒரு படத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா தனுஷ் கூடயும் நடிக்கிறாரு. ஏன்னா இதுக்கு இந்த படங்களுக்கெல்லாம் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அவர் மட்டும் தான் ஹீரோவா இருப்பாரு. ஸோ இப்போ பெரிய பெரிய ஹீரோக்கள் கூட இவரும் ஒரு பெரிய ஹீரோவா வந்து நடிக்கிறது வந்துட்டு எல்லாராலையும் பயங்கரமா வரவேற்கப்பட்டுச்சு. இப்படி அவருடைய கரியரை பத்தி வந்து பேச போனா பயங்கரமா பேசிட்டே போலாம். இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படம் வந்துட்டு ரீசெண்டா ரிலீஸ் ஆகி எல்லாராலையும் வரவேற்கப்பட்டுச்சுன்னு ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியோட இயக்குனருக்கு என்ன வயசுன்னு கேட்டீங்கன்னா 24 வயசு தான் ஆகுது. இவ்வளோ இந்த சின்ன வயசுல இந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கதையை கொடுக்க முடியுது, அதுவும் படத்துல இருக்க எல்லா காமெடியும் ஹிட் கொடுக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பா இந்த பையனுக்கு பயங்கரமான ஒரு டேலண்ட் இருக்கும். இந்த டேலண்ட்டை பார்த்து தான் சசிகுமார் அவர்களுக்கு இந்த பையனுக்கு அந்த ஒரு வாய்ப்பையே கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி திரையுலகத்துல வந்துட்டு எல்லாரும் பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. சசிகுமார் அவர்கள் ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா அயோத்தி, நந்தன், இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு கதைக்களங்களை எடுத்து தான் பண்றாரு. அவருடைய படங்கள் வந்துட்டு இப்பெல்லாம் ரொம்ப தனித்துவமா இருக்கு அப்படின்னு எல்லாராலையும் பேசப்படுது. டூரிஸ்ட் ஃபேமிலியோட இயக்குனர் வந்துட்டு பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி ஒரு நாளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அதுவும் எனக்கு ரொம்ப எமோஷனலா இருக்கணும் அப்படின்னு அழும்போது வந்து பாத்தீங்கன்னா சசிகுமார் அவர்கள் பக்கத்துல இருந்து தட்டி கொடுத்து, நீ அழுவாதப்பா, இன்னும் நிறைய எமோஷன்ஸ் ஆக வேண்டிய ஒரு தருணங்கள் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம அந்த படத்தை நம்பி ப்ரொடியூஸ் பண்ண அந்த தயாரிப்பாளருக்கு வந்து ரொம்பவே நன்றி. பையன் வந்துட்டு சின்ன வயசா இருந்தாலும் நீங்க அவர் நம்பி இந்த ஒரு விஷயத்த கொடுத்துருக்கீங்க, இது ரொம்ப பெரிய ஒரு விஷயம், இதே மாதிரி மற்ற தயாரிப்பாளர்களும் இருக்கணும் அப்படின்னு சசிகுமார் ஒரு வேண்டுகோளையும் அந்த பிரஸ் மீட்ல வச்சிருந்தாரு. சசிகுமார் அவர்களுக்கு இந்த சிட்டி சைட்ல இருக்கவங்களோட வில்லேஜ் சைடில் இருக்கவங்களுக்கு தான் நிறைய ஒரு ஃபேன்ஸ் பேஸ் இருக்குன்னே சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் கூட வந்துட்டு சசிகுமார் அவருடைய தீவிரமான ஒரு ஃபேனே சொல்லலாம். அவருடைய எந்த படமா இருந்தாலும் அப் டு டேட் வந்துட்டு அவர் தெரிஞ்சு வச்சுப்பாங்க. அதுவும் இல்லாம இப்போ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சசிகுமாரோடைய தரமான படங்கள்லாம் வருது. 2025 இந்த வருடத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 படம் கிட்ட அவர் கொடுக்குறாரு. எவிடன்ஸ், ஃப்ரீடம், பகைவனுக்கு அருள்வாய், அது மட்டும் இல்லாம ஜம்பாரா என்டர்டைன்மெண்ட் பேனர் சொல்லிட்டு நிறைய படங்களை வந்துட்டு அடுத்தடுத்து அவர் கொடுக்கறதா இருக்காரு. ஸோ நீங்க டூரிஸ்ட் ஃபேமிலி படம் பார்த்தீங்களா? அந்த கதைகளும் சரி, அங்க நடிச்சவங்களும் சரி, உங்களுக்கு எந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் பண்ணாங்க? நீங்க ஃபேமிலியோட போய் பார்த்தது உங்களுக்கு எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்ததா வரப்போற சசிகுமாரோடைய படத்துக்கு எந்த படத்துக்கு நீங்க ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்றதும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய், see you.